அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களே, யாழ்ப்பாணத்தில் பச்சிளம் குழந்தைகளை சிந்துபாத்தில் தோண்டி தோண்டி எடுக்கின்றார்கள். இதை முற்றுமுழுதாக இலங்கை அரச படைகள்தான் செய்திருக்கின்றது என்பது அப்பட்டமான உண்மை. இந்த நம்பிக்கையோடு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் ஆட்சியில் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற தமிழினத்துக்கு உண்மையாக நேர்மையாக நடப்பவராக எமது ஜனாதிபதி இருப்பாராக இருந்தால் பொறுப்புக்கூறலை இந்த அரசு செய்ய வேண்டும். கடந்த காலத்தில் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கியது தங்களது உயிர்களை பாதுகாக்கத்தான் என்பதை கடந்த பத்து வருடத்துக்கு முன்பதாக லசந்த விக்ரமசிங்க, தம்பி தம்பிராஜா, ராஜித சேனரத்ன, பாய்ஸ் முஸ்தபா இன்னொரு அமைச்சர் நான்கு பேரும் கண் கலந்து கொண்ட வேதாவ நிகழ்ச்சியில் அந்த உண்மை நிலையை நான் வெளிக்கொணர்ந்திருந்த நான். அதே போல இளைஞர்கள் தங்கள் உயிரை காப்பாற்ற காப்பாற்றுகின்ற நோக்கத்தில் தான் ஆயுதம் தூக்கினவர்கள். அதுதான் தமிழினத்துக்கான பயணமாக மாற்றமடைந்து ஒரு பெரியதொரு போராட்டம் ஈழதேசத்தில் நடந்து இன்றைக்கு விடுதலை புலிகள் தங்களது ஆயுதத்தை மௌனித்திருக்கின்றார்கள். ஆகவே எப்படி அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் சகதோழர்களை இந்த சிங்கள தேச கட்சிகள் ஈவிரக்கமில்லாமல் கொன்றொழித்தார்களோ அதே போலத்தான் அதே கட்சிகள் எமது இலங்கை மக்களை கூறு போடுவதற்காகவும் பிரித்தாளுவதற்காகவும் நன்கு திட்டமிட்டு தமிழர்களையும் சிங்களவர்களையும் வேறு வேறு திசைகளில் நடைபயில வைக்க முயன்று இன்றைக்கு தோற்றுப்போய் இருப்பதுதான் அனுரகுமார திசநாயக்கா அவர்களின் அளப்பரிய வெற்றி. சிந்து பாத்தியில் நாற்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள் படுகொலை செய்திருப்பது வெளிக்கொணர்ந்திருக்கின்றது. அங்கே சிறார்களின் பயணப்பைகள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யுஎன்னினால் இலவசமாக வழங்கப்பட்டதாக ஒரு கருத்தொன்று இருக்கின்றது. எது அப்படி இருந்த போதிலும் இப்பேற்பட்ட ஒரு மனித அவலத்துக்கு நீதி கேட்டு தமிழினம் ஜனாதிபதி அவர்களின் வார்த்தைக்காக, வசனத்துக்காக, பொறுப்பு கூறலுக்காக எதிர்பார்த்திருக்கின்றது. இந்த முறை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நடக்காத அந்த பொறுப்பு கூறலை நல்லாட்சி அரசு செய்யலை, எந்த ஒரு சிங்கள தேச கட்சியும் செய்யலை. ஆனால் நீங்கள் கட்டாயம் இந்த உண்மையை வெளிக்கொணர முழு மனதோடு உதவ வேண்டும். நீங்களும் ஒரு போராளிகளாக இருந்த நீங்கள் இந்த தேசத்தில், இலங்கை தேசத்தில் ஊழலுக்கு ஊழலுக்குள்பட்டு இலங்கை தேசத்தை நிர்மூலமாக்கிய இந்த சிங்கள தேச கட்சிகளுக்கு எதிராக வெகுண்டெழுந்த சிங்கள தேச இளைஞர்கள் தான் நீங்கள். அதே போல தங்களுடைய உயிரை பாதுகாக்க சிங்கள தேச கட்சிகளால் ஏவிவிடப்பட்ட இந்த அரச படைகளை எதிர்த்து போரிட்டவர்கள் தான் தமிழ் போராளிகள். விடுதலை புலிகளும் அப்படித்தான். இரவு பன்னிரண்டு மணிக்கு ஒரு பெண் ஆடை ஆபரணங்களுடன் கற்புடன் அச்சமின்றி போகின்ற ஒரு சூழ்நிலையை விடுதலை புலிகள் ஏற்படுத்தி இருந்திருந்தார்கள் என்றால் அங்கே தவறான மனிதர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். அருண் சித்தார்த் அவர்கள் தங்களுடைய மாமன் மேர் மூவரும் ஏன் விடுதலை புலிகள் கொலை செய்தார்கள் என்பதை கேட்கவோ பறையவோ அவர் வரவில்லை. இப்படி பாலியல் பாலியல் வியாபாரம் செய்ய முற்பட்ட தவறாக எங்களது மக்களை அநியாயமாக எங்களது பெண்களை தவறான வழிக்கு எடுத்துச் செல்ல முற்பட்டவர்களைத்தான், தவறானவர்களை மட்டும்தான் விடுதலை புலிகள் சுட்டு கொன்றார்கள். அப்பேற்பட்ட தவறானவர்களை சுட்டு கொன்றதன் விளைவுதான் இரவு பன்னிரண்டு மணிக்கு ஒரு பெண் தட்டம் தனியாக ஆடை ஆபரணங்களுடன் அச்சமின்றி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருந்தார்கள். இன்றைக்கு பச்சை பொய்யை சிந்து பாத்தியில் நடக்கின்ற நடந்திருக்கின்ற அந்த அவலத்தை மூடி மறைப்பதற்காக அருண் சித்தார்த் என்பவரை தேசிய புலனாய்வு களமிறக்கி விட்டிருக்கின்றது. அருண் சித்தார்த் என்பவர் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எதிராக தன்னுடைய வஞ்சத்தை தீர்க்கும் நோக்கோடு தவறாக மக்களிடம் மக்களுக்கு அடையாளம் காட்ட முற்படுகின்றார். அவர் உண்மையாகவே கேவலம். கிருணிகா வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள செருப்பாலை அடித்து ஓட ஓட செருப்பால் அடித்தவளுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அவளை வழக்கு கூப்பிட தெரியாத இந்த அருண் சித்தார்த் இங்கே வந்து எங்கட மக்களில் அவர் மாடுவிட பார்க்கிறார். மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கின்றார்கள், இளைஞர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். இளைஞர்கள் எல்லாம் அனைத்தையும் மறந்து அமைதியாக.